டாக்டர் கலைஞர் வளர்க! டாக்டர் கலைஞருடைய புகழ். கூமாப்பட்டி ஜேஎம் போஸ், எக்ஸ் சேர்மன், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். ஓ தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் கருத்து பதிவு செய்துள்ள மாண்புமிகு தொல் திருமாவளவன் அண்ணன் கருத்து வரவேற்கத்தக்கது. தீபக் ரவுடி என விமர்சனம் செய்யும் சமூக விரோதிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திர வேளாளர் சமூகம் அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன், திலகாவதி திலகவதி மாண்புமிகு திலகவதி ஐபிஎஸ் கருத்து கூறியது போல் நாயக்கர் ஆட்சி காலத்திற்கு முன்பு நிலை உடைமை உடைமையாளர் சமூகமாக, நிலத்திற்கு சொந்தக்காரராக தேவேந்திர சமூகம் இருந்ததாக பெருமைப்பட கூறியிருக்கிறார்கள். அப்படி பெருமைமிக்க கூடிய தேவேந்திர சமூகம் சிதறுண்டு இலங்கை தோட்ட தொழிலாளர்கள், மலேசியா தமிழர்களாகவும், முஸ்லிம் மதமாற்றமும் கிறிஸ்தவ மதமாற்றம் என ஒத்துழைமையாக ஓடு நாடு சுதந்திரமடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் ஜாதி வன்மம், துவேஷம், அடிமை நிலைப்பாடு தொடரும் அவநிலை ஏன்? வன்முறை எதற்கும் தீர்வு கிடையாது. ஆனால் எத்தனை காலம்தான் கொத்தடிமையாக உடம்பை கடம்பாக்கி நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி கடின உழைப்பால் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து மாற்று சமூகத்தினரை உண்ணவிட்டு அழகுவாக்கும் தேவேந்திர சமூகத்தை இழிநிலை அடிமைப்படுத்துவது ஏன்? பத்திரிகையாளர்கள், நெறியாளர்கள் டிவி யூடியூப் சேனல்கள் கருத்து தெரிவித்து பிழைப்பு நடத்தும் பிழைப்புவாதிகளே, தீபக்கை ரவுடி என விமர்சனம் செய்யும் கயவர்களே, நீங்கள் தென் மாவட்டத்திற்கு வந்து தேவேந்திர சமூகம் படும் வேதனையை அந்த ரணத்தை இழிநிலையை அனுபவித்தால் மட்டுமே தெரியும். சமுதாயத்தில் மட்டும் வன்மம் கிடையாது, அரசியலிலும் சமூக வெறி, சாதி வெறி புரையோடி நெருப்பாய் எரிந்து கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் காவல் தெய்வம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மாமேதை அம்பேத்கர் பெற்றுத்தந்த இடஒதுக்கீடு தமிழக அரசியல் கட்சியில் இழிநிலைப்படுத்தப்படுகிறது. திமுகவில் மற்ற சமூகம் மன்னர் பரம்பரை, ஜமீன் பரம்பரை போல் தொடர்ந்து தன்னுடைய பதவி இறப்பு காலம் வரை பதவி வகிக்கிறார்கள். ஆனால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு தடவை கூட சுயமாக பதவியில் இருக்க முடியாது. சமூக நீதி, திராவிட மாடல், விடிய அரசு திமுக தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு சமூகத்துக்களை பிளவு ஏற்படுத்தி திமுக கலைஞரும் ஏமாற்றி விட்டார், தளபதி ஸ்டாலினும் ஏமாற்றி விட்டார். மாமன்னன் திரைப்படத்தில் நடித்து மாண்பு உதயநிதியும் ஏமாற்றி விட்டார். திமுக தலைமையில் அம்மா சத்தியவாணி முத்து, அண்ணன் பரிதி இளவழுதி, பிபி துரைசாமி, தற்போது அண்ணன் ராசா வரை தொடர்கிறார்கள். தற்போது வரை தேவேந்திர சமூக சமூகத்தை சார்ந்தவர்கள் இதுவரை திமுகவில் தலைமை அளவில் எந்த பதவியும் வைக்கப்படவில்லை. சமூக நீதி, திராவிட மாடல், சமத்துவம் கண்ட கலைஞர் சமூக தேவேந்திர வேளாளர் சமூக பாதிப்பை தெரிவிக்க தேவேந்திர சமூகத்தில் தலைமை அளவில் எந்த ஒரு நியமிக்கப்படாமல் ஏமாற்றும் மர்மம் என்ன? இதை பத்திரிகை ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள், நெறியாளர்கள் திமுகவிடம் கேள்வி கேட்டு அதற்கான விடையை பெறுமாறு உங்களை அனை அனைவரையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.